இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். உலகத்திலே அநேகர் அநேக விதமான நம்பிக்கையிலே வாழுகின்றதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக மனிதன் மனிதனை நம்பி ஏமாந்து போகிற அநேக சம்பவங்களை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், கர்த்தராகிய ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் அவரையே நம்பியிருக்கிறபடியினால் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிறார்களோ அவர்களுக்கு பூரண சமாதானம் உண்டு என்று நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ரோமர் 12:12 நாம் வாசிக்கின்ற பொழுது, நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாயிருங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்ற வார்த்தையின்படியும், கர்த்தரை நம்புகிறவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற வசனத்தின்படியும், நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பேரிலே நம்பிக்கையாய் இருக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். யோபுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது யோபு மிகுந்த செல்வச்சீமானாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். யோபுவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாக காணப்பட்டான். அவனுக்கு திரளான சம்பத்துக்கள் காணப்பட்டது. ஆனால் சத்ருவாகிய பிசாசானவன் அவனை சோதித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி அவன் சோதிக்கப்படுகின்ற பொழுது ஒரே நாளிலே எல்லாவற்றையும் இழந்து போனவனாக காணப்படுகிறான். அது மாத்திரமல்ல, தன்னுடைய சரீரத்திலே கொடிய பற்கள் என்னும் நோய் அவனை பிடித்து கொண்டபடியினாலே ஒரு ஓட்டை எடுத்து தன்னுடைய சரீரத்தை சுரண்டி கொண்டிருந்தான். அவனுடைய நண்பர்கள் தூரத்தில் வருகின்ற பொழுது அவன் உருத்தெரியாமல் இருந்தான் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். ஒரு மனிதனுக்குள்ளே வியாதி வருகின்ற பொழுது, ஒரு மனிதனுக்குள்ளே பலவீனங்கள் வருகின்ற பொழுது, அவன் உருத்தெரியாமல் போய்விடுகின்ற ஒரு காட்சியை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நம்மில் அநேகரை நாம் அப்படிப்பட்டவர்களை ஊழியத்தின் பாதையிலே சந்தித்திருக்கிறோம், சந்திக்க கூடும். வியாதி ஒரு மனிதனை நிலைகுலைய செய்து விடுகிறது என்பதை குறித்து நாம் யோபுவினுடைய வாழ்க்கையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். யோபுவின் மனைவியோ யோபுவை பார்த்து, நீர் இன்னுமாய் ஜீவனோடு கூட இருக்கிறீர், தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று ஒருவேளை சொற்களினாலே அவனை துளைக்கின்ற ஒரு சம்பவத்தை நாம் பார்க்க முடியும். ஆனால் வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இவைகள் எல்லாவற்றிலும் யோபு என்ற தேவ மனிதன் கர்த்தரையே நம்பி கர்த்தரையே சார்ந்திருந்தான். வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்ற ஒரு உறுதியான நிலைப்பாட்டை உடையவனாக, ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டவனாக, நம்பிக்கையிலே சந்தோஷப்படுகிறவனாக காணப்பட்டான் என்பதை குறித்து வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். எனவேதான் அவன் விசுவாச வார்த்தைகளை சொன்னான். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்ற வார்த்தைகளை எல்லாம் நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, அவனுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அவன் எப்படி ஆண்டவரை பற்றி கொண்டு அவர் மேல் உறுதியான நம்பிக்கை உடையவனாக காணப்பட்டானோ அதற்கு ஏற்ப ஆண்டவர் அவனுடைய முன்னிலைமையை பார்க்கலாம், அவனுடைய பின்னிலைமையிலே இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்தார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உபத்திரவப்படுகிறீர்களோ, சரீரத்திலே வேதனையோடு கூட காணப்படுகிறீர்களோ, கர்த்தரை நோக்கி உறுதியாய் காத்திருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்களாக காணப்படுங்கள். அவரையே நம்பி நோக்கி பாருங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கையில இழந்து போன எல்லாவற்றையும் கொடுத்து உங்கள் சரீரத்தை பலப்படுத்தி உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்து பூரண சமாதானத்துடன் உங்களை காத்துக்கொள்ள போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் 2:42 நாம் வாசிக்கின்ற பொழுது ஆதி திருச்சபையார் கர்த்தரை நம்பி ஜெபிப்பதிலே உறுதியாய் காணப்பட்டார்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்றாட வாழ்க்கையிலே ஒருவேளை நமக்கு எவ்விதமான சோதனை வந்தாலும், எவ்விதமான பாடுகள் வந்தாலும், எவ்விதமான உபத்திரவங்கள் வந்தாலும், சத்துருக்கள் நம்மை நெருக்கி கொண்டிருந்தாலும், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்களாக காணப்படுங்கள். அவரையே நம்பி அவரையே சார்ந்து வாழுங்கள். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்கிறார். தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் உனக்கு முன்னே போவார் என்ற வசனத்தின்படியே உங்களுக்கு முன்பதாக காணப்படுகிற எல்லா தடைகளையும் நீக்கி போடுகிறார். அவர் அதிசயங்களை காண பண்ண போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டிருங்கள். அவரையே நம்பி சார்ந்திருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு பூரண சமாதானத்தை கொடுக்கிறார். இரட்டிப்பான நன்மையை கொடுத்து உங்களை பலமாய் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். செபத்திலே நாம் இன்னும் அதிகமாய் காத்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.